மாலை வணக்கம். நாங்க உள்ள வரும்போதே வந்து ஒரு இனிமையான குரல், குயில்கள் எல்லாம் அழகாக பாடிக்கொண்டிருந்ததை என்னுடைய வரவேற்பாகவே நான் நினைத்தேன். இந்த அரங்கத்துல வந்து ஒரு பெரிய சிறப்பு எப்படின்னா, நான் ஏதாவது நினைச்சுன்னு வந்து எழுதி அதை கொண்டு வந்தா அதுக்கு முன்னாடியே அந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை, எல்லாருக்கும் தெரியும்.
வெளியில பிட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா, it is coincidence. அதே மாதிரிதான் என்னுடைய கவிதையுடைய தலைப்பு பாருங்க, குயில்களே கூவுங்கள். நான் வரதுக்கு முன்னே கூவிட்டு இருந்தேன் குயில்களை. இப்ப நான் சொல்றேன், இந்த குயில்களை நீங்க கண்டிப்பா கூவுங்கள். என்னுடைய தலைப்புக்கு அந்த கவிதை நான் தொடர்கின்றேன். கூவுது பூங்குயில் காலையும் மாலையும் கூவுது தன்னிச்சையால், கூக்குரலோ இல்லை கோரிக்கையோ தினம் கூவுது இன்னிசையால். ஆண் குயிலோ அது பெண் குயிலோ நிற பேதங்கள் ஏதும் இல்லை, அவை தான் குரலால் தன் காதலை சொல்லுது தாவி மரக்கிளையில். கோரிக்கை ஆயிரம் ஆயிரமாய் தினம் கொட்டுது கூக்குரலால், கோரிக்கை ஆயிரம் ஆயிரமாய் தினம் கொட்டுது கூக்குரலால். யாருக்கது கூவுது யாங்கனம் கூவுது என்பதை யார் அறிவார்? ஆயின் சேர்க்குது தன்னினம் சேர்க்குது பேழையின் சேட்டைகள் கேட்டபடி. ஏற்றிடு நாமது ஏறிட்டு நாமதை பார்ப்பதில்லை, அதன் ஏக்கமும் தீர்ப்பதில்லை. மரத்திடையே குயில் மறைந்திருந்தாலுமே உரத்த குரல் கொடுத்தேன். மரத்திடையே குயில் மறைந்திருந்தாலுமே உரத்த குரல் கொடுத்தேன். தன் கருத்துக்கள் யாவையும் விரித்திடுதே தம் காதுகள் சென்றடையும். கூக்குரல் செய்வதில் கோடிகள் நன்மைகள், கூக்குரல் செய்வதில் கோடிகள் கோடி நன்மைகள், இதை குயில்கள் எல்லாம் அறியும். நோக்கிடும் பார்வையில் நுண்ணியராயிடின் நுமக்கது தான் புரியும். நோக்கிடும் பார்வையில் நுண்ணியராயிடின் நுமக்கது தான் புரியும். இந்த உலகினில் எந்த செயலுமே எண்ணித் தருவதில்லை, இந்த உலகினில் எந்த செயலுமே எண்ணித் தருவதில்லை. அவை வந்துழைக்காமலே வேர்வை சிந்தாமலே வெற்றியும் பெறுவதில்லை. பெண்களுக்காகவே போர்க்கொடி ஏந்திய வந்த திருவிக்கா, பெண்களுக்காகவே போர்க்கொடி ஏந்திய வந்த திருவிக்கா, அந்த வகையினில் எங்கள் பயிலகம் என்றென்றும் வாழ்ந்திடும் உங்களுக்காக என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.